சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அல்லா மாலிக். உன் அப்பா பேசுகிறேன். உன் வாழ்வில் அமைதியும் வெற்றியும் ஏற்படும். நான் நேர்மையாக நல்ல எண்ணமாகத்தான் சிந்திக்கிறேன். ஆனால் நான் எதிர்பார்க்கும் எந்த நன்மையும் நடக்கவில்லை, கெடுதலே நடக்கிறது என்று புலம்பாதே. சில விஷயங்களில் நீ எதிர்பார்த்தது நடக்காமல் போனால் அது உனக்கு தீமை என்று முடிவு செய்யாதே. வாழ்க்கையில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருப்பது இயல்பே. அப்போது இது ஏன் இப்படி நடந்தது என உனக்கு புரியும். கவலைப்படாமல் உன் கடமையை செய். எதை குறித்தும் குற்ற உணர்வு கொள்ள வேண்டாம். அப்படி ஏதாவது உன்னை அறியாமல் தவறு செய்துவிட்டால் அதற்காக வருந்தவும் வேண்டாம். மீண்டும் அதை செய்யாமல் விழிப்புணர்வுடன் இருந்தாலே போதும். வீணாக மனதை போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். நீ குற்ற உணர்வு பெற்றால் உன்னிடம் ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். இதனால் பல செயல்களில் நீ கவனமாக செயல்பட இயலாமல் தோல்வியை தழுவ நேரிடும். இதனால் தாழ்வு மனப்பான்மை இன்னும் அதிகமாகத்தான் ஆகும். தவறு செய்வது மனித இயல்பு. அதுபோல மன்னிப்பதும் கூட மனித இயல்புதான். நீ உன்னையே முதலில் மன்னித்துக் கொள்ள வேண்டும். அப்படி மன்னிக்க தெரியாவிட்டால் பிறரை உன்னால் எப்படி மன்னிக்க முடியும்? கவலைப்படாமல் இரு. அன்பான, நிறைவான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் ஆசீர்வாதங்களுடன் நீ நன்றாக வாழ்வாய். இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் அம்மா அப்பாவாகிய நான் இருக்கிறேன். என் நேரமும் உன்னை பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயம் அடைவாய். நல்லதே நடக்கும். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை நீ. இப்படிக்கு உன் ஜெயம் தரும் சாயப்பா. அல்லா மாலிக், அல்லா மாலிக், அல்லா மாலிக்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.